புதுவை மின்துறையில் இளநிலை பொறியாளர்களுக்கான போட்டித் தேர்வு வருகின்ற பதினோராம் தேதி நடைபெறவிருந்த நிலையில் தேதி குறிப்பிடப்படாமல் அந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. புதுவை மாநிலத்தில் அரசு காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில் இளநிலை எழுத்தர், மேல்நிலை எழுத்தர் மற்றும் பொதுப்பணி, காவல், கல்வி மற்றும் சுகாதாரத்துறையின் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் ஐந்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக அரசு சார்பில் கூறப்படுகிறது. இந்நிலையில் மின்துறையில் இளநிலை பொறியாளர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அப்பணியிடங்களுக்கு திரளானோர் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களுக்கான போட்டித் தேர்வு வருகின்ற பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே திடீரென அந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தேர்வை தள்ளி வைத்து மின்துறை தலைமையிட கண்காணிப்பாளர் பொறியாளர் ராஜேஷ் சயனால் உத்தரவிட்டுள்ளார். தேர்விற்கான மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. தொகுதியில் தான் செய்யும் மக்கள் பணியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தன் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுப்பதோடு சமூக வலைதளங்களில் தன் மீது அவதூறு பரப்பி வருவதாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது புதுச்சேரியில் தொடர்ந்து மக்கள் பிரச்சினைக்காகவும் மாநில உரிமைக்காகவும் புதுச்சேரியின் வளர்ச்சிக்காக மாநில அந்தஸ்து, மின்துறை தனியார் மயமாக்கல் எதிர்ப்பு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தான் போராடி வருவதாக தெரிவித்தார். ஆனால் அரசியல் எதிரிகளின் சூழ்ச்சியால் அடையாளம் தெரியாத நபர்கள் தன் குடும்பத்தாரை நோட்டமிட்டு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தான் செய்யும் மக்கள் பணியை பொறுத்து கொள்ளாதவர்கள் தன்னை பற்றி சமூக வலைதளங்களில் அவதூறு செய்திகள் பரப்பி வருவதாகவும் அமைதியாக அறவழியில் மக்கள் நலம் பணி செய்ய வேண்டும் என்பதுதான் தன்னுடைய எண்ணம், தன் மீது பொதுமக்களிடம் அவதூறு பரப்பும் செயலை இதோடு கைவிட வேண்டும், இல்லையென்றால் அவருடைய முகத்திரையை கிழிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். புதுவை மாநில பணியிலிருந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்ற நான்கு பேர் தற்போது வேறு ஒன்றிய பிரதேசங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் ஒன்றிய பிரதேசத்தின் தேர்வு அடிப்படையில் பணியில் சேர்ந்து பதவி உயர்வு பெற்ற இயக்குநர் அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஐ ஏ எஸ் அந்தஸ்தை வழங்கி பதவி உயர்வு அளிப்பது வழக்கம். இதன் அடிப்படையில் அண்மையில் கல்வித்துறை இயக்குநர் பி பிரியதர்ஷினி மற்றும் Y L N Reddy, L Mohammed Mansoor, P D Rudragoud ஆகியோர் ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டது.
இதனையடுத்து அவர்கள் ஏற்கனவே வகித்த அரசு துறைகளில் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக பதவி உயர்வு பெற்ற பிரியதர்ஷினி அருணாச்சல் பிரதேசத்திற்கும், ரெட்டி மிஸ்ரம் மாநிலத்திற்கும், முகமது மன்சூர் சண்டிகருக்கும், ருத்ரகவுட் லடாக்கிற்கும் பணியிட மாற்றுதல் செய்யப்பட்டனர். இதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சக சார்பு செயலர் ராகேஷ்குமார் சிங் வெளியிட்டுள்ளார். புதுவை மாநிலத்தில் கோடை விடுமுறையின் போது ஏற்கனவே பழுதாகியுள்ள பள்ளி கட்டிடங்களை பழுது பார்க்கும் வகையில் ரூபாய் இரண்டு லட்சம் நிதி உதவி அளிக்கவிருப்பதால் அது குறித்து விவரங்களை அனுப்புமாறு கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதுவை பள்ளிக்கல்வித்துறை சமக்ஷரா சிக்ஷா திட்ட மாநில இயக்குநர் தினகரன் அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், சமஸ்கர சிக்ஷா திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் பள்ளி மேலாண்மை குழு, பள்ளி மேலாண்மை மற்றும் மேம்பாட்டுக் குழு மூலமாக தலா ரூபாய் இரண்டு லட்சம் அளிக்கப்படும். ஆகவே பள்ளி கட்டிடங்களில் ஏற்பட்ட சிறிய அளவிலான பழுது குறித்த திட்ட விவரங்கள் வரவேற்கப்படுகின்றன. நிதி அளிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு மாதத்திற்குள் சம்பந்தப்பட்ட பழுதுகளை சீர்படுத்தி முடிக்க வேண்டும். மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமுள்ள பள்ளிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பழுது நீக்கி பணிகள் முடிந்ததும் புகைப்பட ஆதாரங்களுடன் ஒரு நிறைவு அறிக்கையை அந்தந்த ஆய்வு அதிகாரிகள் மூலமாக மாநில திட்ட அலுவலகமான சமஸ்கர சிக்ஷாவிற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry மாநிலத்தில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று admk மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். puducherry மாநிலத்தை பொறுத்தமட்டில் கோடை காலத்தில் கட்டுமான தொழிலில் பெரும்பான்மையானோர் ஈடுபடுவர். puducherry அரசு மக்களுக்கு குறைந்த விலையில், நேர்மையான விலையில் தரமான கட்டுமான பொருட்கள் வழங்குவதற்கு அரசு சார்பில் பல்வேறு கட்டுமான சொசைட்டிகள் உருவாக்கப்பட்டன. அவ்வாறு பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் உருவாக்கப்பட்ட கட்டுமான சொசைட்டி இன்று அரசின் தவறான கொள்கை முடிவுகளால் அனைத்தும் இழுத்து மூடப்பட்டுள்ளன. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கட்டுமான பொருட்களின் விற்பனையாளர்கள் தங்களது பொருட்களின் விலையை மனம் போன போக்கில் உயர்த்தி விற்பனை செய்கின்றனர். கடந்த நான்கு மாதத்திற்கு முன்பு ரூபாய் இருநூற்று ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்பட்ட அல்ட்ராடெக் சிமெண்ட் தற்போது மூட்டை ரூபாய் முன்னூற்று அறுபத்து ஒன்பதற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரூபாய் இருநூற்று அறுபதற்கு விற்கப்பட்ட டால்மியா சிமெண்ட் தற்போது முன்னூற்று நாற்பதற்கும், ரூபாய் இருநூற்று எழுபதற்கு விற்பனை செய்யப்பட்ட ராம்கோ சிமெண்ட் ரூபாய் முன்னூற்று ஐம்பதற்கும் இவ்வாறாக ஒரு மூட்டைக்கு நூறு ரூபாய் விலை உயர்த்தி விற்கின்றனர்.
இந்த விலையேற்றத்தை தடுத்து விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய அரசு கைகட்டி வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு இழைக்கும் அநீதியாகும் என்றும் குறிப்பிட்டார். எனவே முதலமைச்சர் ரங்கசாமி இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் கட்டுமான பொருட்களை விற்பனை செய்யும் மொத்த வியாபாரிகள் கூட்டத்தை கூட்டி கட்டுமான பொருட்களின் விலையேற்றத்தை கட்டுக்குள் கொண்டுவர உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ஸ்ரீ சரஸ்வதி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி ஹெச்எல் டெக் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பள்ளியின் இருபத்து ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா காந்தி திருநாவலூர் முத்திரையர் பாளையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் puducherry முதல்வர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் தாமு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சிறந்த கல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் ராஷ்டிரிய சிக்ஷா கௌரவ் புரஸ்கார் தேசிய பெருமை விருது பெற்றவர் மற்றும் நிர்வாகிகள் ஷீலா, இளைஞர் சர்வ பூரணி, தனசீலன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் ஊழியர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திமுக முன்னாள் மாநில வர்த்தகரணி அமைப்பாளர் மு. சக்திவேல் பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த நகர் பகுதியில் திமுக முன்னாள் மாநில வர்த்தகரணி அமைப்பாளர் மு. சக்திவேல் தனது பிறந்தநாள் விழாவை இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதில் திமுக மாநில அமைப்பாளரும் puducherry சட்டப்பேரவை தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பிறந்தநாள் விழா காணும் சக்திவேலுக்கு பொன்னாடை அணிவித்து தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து தனது குடும்பத்தருடன் சக்திவேல் ஆசி பெற்றார். நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என திரளானோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பழங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தல் குப்பம் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தல் குப்பம் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் கலித்தீர்த்தல் குப்பம் மேற்கு கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட கலித்தீர்த்தல் குப்பம் ஏரியை ஆழப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் மதிப்பீட்டிலும், கலித்தீர்த்தல் குப்பம் கிழக்கு கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட பாலக்கோட்டையை ஆழப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் மதிப்பீட்டில் என மொத்தமாக நாற்பத்தி ஏழு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் மதிப்பீட்டிலான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் செல்வி இஷிதா ரதி, செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் தெண்டுல்கர், உதவி பொறியாளர் ராமன், இளைநிலை பொறியாளர் ராமகிருஷ்ணன், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் கருணாமூர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். காரைக்காலில் ஆகம விதிகளுக்கு எதிராக திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் செயல்பட்டு வருவதாக காரைக்கால் பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. காரைக்காலில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக செயற்குழு உறுப்பினர் சேனாதிபதி, காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் வகையுரா தேவஸ்தானங்களுக்கு உட்பட்ட ஸ்ரீ சோமநாயகி உடனுறை சோமநாதர் மற்றும் காரைக்கால் அம்மையார் ஆலயங்களுக்கு கடந்த நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தின் போது கடந்த முறை அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் அமைக்கப்பட்ட கோவில் அறங்காவலர் குழுவினரால் வைக்கப்பட்ட கல்வெட்டை அகற்றிவிட்டு தற்போதுள்ள விழா குழுவினர்கள் இருக்கும் கல்வெட்டை மட்டும் வைத்திருப்பது ஒருதலை பட்சமானது என்று குற்றம் சாட்டினார். வெள்ளித்தேர் வேலைகள் முழுவதுமாக நிறைவு பெறாத நிலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிமின் விளம்பரத்திற்காக ஆகம விதிகளை மீறி வெள்ளித்தேர் வெள்ளோட்டம் நடத்தப்பட்டதாகவும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் துரை சேனாதிபதி குற்றம் சாட்டினார். கடந்த முறை அதிமுக சட்டமன்ற உறுப்பினரால் அமைக்கப்பட்ட கோவில் நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து துணைநிலை ஆளுநருக்கு புகார் கடிதம் அனுப்பியதோடு கடிதத்தில் இதுகுறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கோடைக்கால வெப்பத்தினை சமாளிக்கும் வகையில் வைஷ்ணவி சமூக சேவை மன்றம் மூலமாக வில்லியனூர் பகுதியில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் வைஷ்ணவி சமூக சேவை மன்றம் மூலமாக நீர்மோர் மற்றும் அனைவருக்கும் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து கோடை காலத்தை முன்னிட்டு கடந்த சில வாரங்களாக வழங்கப்பட்டு வரும் நீர்மோர் மற்றும் அன்னதானத்தை பொதுமக்கள் பெற்று செல்கின்றனர். மேலும் கோடைக்காலம் முழுவதும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு தினம்தோறும் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்படுவதாக வைஷ்ணவி சமூக சேவை மன்றம் நிறுவனர் தெரிவித்திருந்தார்.
மேல்மருவத்தூர் ஆன்மீக மக்கள் தொகை இயக்கம் சார்பில் புதுச்சேரியில் நிலவி வரும் அதிக வெப்பநிலையை எதிர்கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு நன்னாரி சர்பத் மற்றும் மோர் வழங்கும் நிகழ்ச்சி செல்லிப்பட்டில் நடைபெற்றது. புதுச்சேரியில் தற்போது நிலவி வரும் அதிக வெப்பநிலை தாக்கத்தால் பொதுமக்களின் நலன் கருதி மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் மனிதநேய மக்கள் நலத்தொண்டன் அன்பழகன் வழிகாட்டுதலின்படி திருபுவனை செல்லிப்பட்டு கிராமத்தில் இயக்கத்தின் சார்பில் நீர்மோர் மற்றும் நன்னாரி சர்பத் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செல்லிப்பட்டு மகளிர் விஜயலட்சுமி, செல்வம்பாள், மணிமேகலை, மதியழகி, மஞ்சுளா, சரசு, வேலா ஆகியோர் ஏற்பாட்டில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கினர். வில்லியனூர் சுப்பிரமணியர் கோவிலுக்கு நிதி உதவியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் முன்னிலையில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பரசுராமபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் ஆலய திருப்பணிக்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கோபால் தமது சொந்த பணத்திலிருந்து ரூபாய் ஒரு லட்சமும், வில்லியனூர் மூர்த்தி நகர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்திற்கு ரூபாய் பத்தாயிரமும் கோவில் நிர்வாகிகளிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்களின் முன்னிலையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் தொகுதியின் திமுக செயலாளர் மணிகண்டன், தொழிலதிபர் சரவணன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஊட்டியில் நடைபெறவுள்ள சிலம்பம் போட்டிகள் புதுச்சேரியிலிருந்து கலந்து கொள்ள உள்ள மாணவர்களை வழி அனுப்பிய சமூக ஆர்வலர்கள். ஊட்டியில் நாளை நடைபெறவுள்ள தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் பங்கேற்க புதுவையை சார்ந்த எழுபத்தைந்து மாணவ மாணவிகள் இன்று புறப்பட்டனர். மணி பாலகிருஷ்ணன் தமிழர் வீர விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்ற இந்த மாணவர்களை வழியனுப்பும் நிகழ்ச்சி முருங்கப்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்க இரண்டு பேருந்துகளில் சென்ற மாணவ மாணவிகளுக்கு பேருந்து கட்டணம் உள்ளிட்ட செலவுகளுக்காக சமூக சேவகர் டாக்டர் சலீம் பாஷா, சமூக சேவகி பச்சை வாழியம்மன் ஆகியோர் நிதி வழங்கி சிலம்பம் விளையாட்டு வீரர்களை வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் முதலியார்பேட்டை கருணா என்கின்ற மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய அளவில் நடைபெறும் சிலம்பம் போட்டியில் கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் வெற்றி பெற்று புதுவைக்கு புகழ் சேர்க்குமாறு வாழ்த்தி பேசினர். தேசிய அளவில் நடைபெறும் இந்த சிலம்பம் போட்டியில் புதுவையை சார்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து வரும் மாணவர்கள் மணி, பாலகிருஷ்ணன் தமிழர் வீர விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்றவர்கள் ஆவார்கள். இந்த விளையாட்டு வீரர்களுடன் முதன்மை சிறப்பு பயிற்சியாளர் சங்கர் மற்றும் பயிற்சியாளர்கள் உடன் செல்கின்றனர். மேலும் இந்த வழியனுப்பு விழா நிகழ்ச்சியில் பாஸ்கர், அருள், விக்ரமாதித்தன், சரவணன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் திருத்தெளிச்சேரி என்னும் தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடனும் விக்னேஸ்வரா பூஜையுடனும் சித்திரை திருவிழா துவங்கியது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீக்குழி அருகே தங்கமாரியம்மன் எழுந்தருளியதை அடுத்து தீமிதி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதியின் பொதுவான வேடிக்கை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இதில் அமைச்சர் திருமுருகன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவத்தில் ஐந்தாம் துளுவ வேளாளர் மரபினர் திருமதி அனந்தம்மாள் ஆதீனம் சார்பில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேற்கமாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழை மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு நேற்று ஐந்தாம் நாள் உற்சவம் அனந்தம்மாள் ஆதீனம் மற்றும் துளுவ வேளாளர் மரபினர் சார்பில் நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டார். மேலும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஆகியோரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வில்லியனூர் இசை தென்றல் கலைக்கூடம் ஆசிரியர் காவியா குழுவினர் சார்பில் கலை நிகழ்ச்சி ஆர் டி சுமித்ராவின் பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அனைவருக்கும் சால்வை அணிவித்து பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய திருக்குளத்திலிருந்து அக்னி கரகம் வருகையும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டு பரசுராமர், காத்தவராயன் அம்மன் ஆகிய சுவாமிகளின் திருவீதி உலா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை துளுவ வேளாளர் மரபினர் திருமதி அனந்தம்மாள் ஆதீனம் உற்சவதாரர் செல்வநாதன் மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் ஜீவ பீடத்தில் நூற்று ஐம்பத்தி எட்டாவது மகா குரு பூஜை விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள சத்குரு ராம பரதேசி சுவாமிகள் ஜீவ பீடத்தில் நூற்று ஐம்பத்தி எட்டாவது மகா குரு பூஜை விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு காலை பத்து மணிக்கு சத்குரு ராம பரதேசி சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பகல் பனிரெண்டு மணிக்கு மகா குரு பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது.
மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னப்பிரசாதமும் விநியோகம் செய்யப்பட்டது. மாலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சத்குரு ராமபரதேசி சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் ஏற்பாடுகளை சத்குரு ராமபரதேசி சுவாமிகள் சேவா டிரஸ்ட் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் கருவறை கட்டுமான பணியின் முழு செலவையும் ஏற்று அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரத்தை நிதி உதவியாக கிராம பஞ்சாயத்து தலைவர்களிடம் வழங்கினார். puducherry காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. தற்போது கும்பாபிஷேக பணிக்காக ஆலயம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று கோவில் கருவறை கட்டும் பணியின் முழு செலவையும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் ஏற்பதாக அறிவித்திருந்தார். அதன்படி இன்று நிதி உதவி வழங்கும் நிகழ்ச்சி கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்திலுக்கு ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், பஞ்சாயத்து தலைவர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தனது சொந்த நிதியிலிருந்து கோவில் கருவறை கட்டுவதற்கு ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரத்தை பஞ்சாயத்து தலைவர்கள் முன்னிலையில் செந்தில் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகிகள், மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வடமரைக்காடு அருள்மிகு ஒப்பிலா மணியார் சுவாமி வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து பூஜை செய்து வழிபட்டனர். காரைக்கால் வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு ஒப்பிலா மணியார் சுவாமி வேதபுரீஸ்வரர் திருக்கோவில். அகத்தியருக்கு சிவபெருமான் அருளிய திருமண காட்சி விழா கடந்த இரண்டாம் தேதி விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான அகத்தியருக்கு சிவபெருமான் அருளிய திருமண காட்சி நேற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் விழாவை முன்னிட்டு மூலவர்கள் ஸ்ரீ துர்க்கை மற்றும் ஸ்ரீ சவுந்தராம்பாள் தாயாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இரவு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து பூஜை செய்து வழிபட்டனர். விளக்கு பூஜையை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீ சவுந்தராம்பாள் ஸ்ரீ துர்க்கையம்மன் அலங்காரத்தில் தனிமேடையில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விளக்கு பூஜையை தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ சவுந்தராம்பாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது.